நேற்று நாகை திருவாரூரில் பரப்புரை மேற்கொண்ட தவெக தலைவர் விஜய் சிறப்பான வரவேற்பு அளித்ததற்கு நன்றி என தெரிவித்து தற்போது பதிலளித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் ராஜா இணைந்திருக்கிறார். செந்தில் ராஜா, விஜய் என்ன குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்?
லாவண்யா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தன்னுடைய மக்கள் சந்திப்பு அரசியல் பயணத்தை கடந்த வாரம் வந்து தொடங்கினார் திருச்சியில். இதைத் தொடர்ந்து இரண்டாவது வாரமாக நேற்று நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் மக்கள் சந்திப்பு நிகழ்வை வந்து நடத்தியிருந்தார். இதற்கு தான் அந்த குழு ஏற்பாட்டாளர்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையை வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக மீனவ சொந்தங்கள் மற்றும் மும்மதங்களை போற்றி மத நல்லிணக்கத்தை பேணி காக்கும் நம் நாகப்பட்டினம் மக்களையும் உலகுக்கு உணவூட்டும் உலர்வ உழவ பெருமக்களை கொண்ட திருவாரூர் மாவட்டத்தை மக்களையும் சந்தித்தோம். நம்மை பற்றி ஆள் வைத்து பொய்யான கதையாடல்கள் செய்தோர் செய்வோர் ஒவ்வொரு நாளும் மக்களிடையே நமக்கு பெருகி வரும் அங்கீகாரத்தை கண்டு அஞ்சி நடங்கு நடுங்குகின்றனர் என தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த நடுக்கத்தினாலேயே நமது நம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்கும் பொழுதெல்லாம் யார் யாருக்கும் விதிக்காத கடுமையான விதிமுறைகளை நமக்கு விதிக்கின்றனர். ஆனால் நம் கொள்கை தலைவர்கள் வழியில் முதன்மை சக்தியாக உண்மையான மக்களாட்சியை அமைத்திட நம் பணிகளை இன்னும் தீவிரப்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நேற்று அந்த மக்களுக்கு கூடி அந்த வரவேற்பு கொடுத்தவர்கள் மற்றும் குழுவினர், அந்த தன்னார்வல் குழு, பாதுகாப்பு குழுவினர் என அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தன்னுடைய அந்த பதிவை வந்து வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு மக்களுக்கான முதன்மை சக்தியாக நாம் அவர்களுக்கான எதிர் எதிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்றும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த அரசியல் மாற்றத்தை தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் நிகழ்த்தி காட்டுவோம் என்றும் விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா.